நம்ம சேனலை பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தண்டுக்கீரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம் அன்றாட உணவில் சாப்பிடும்போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, அதனால் குணமாகும் நோய்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்டுக்கீரை இல்லா சோறும் கிழவன் இல்லா பட்டணமும் பாழ் என்பது தண்டுக்கீரையுடன் தொடர்புடைய ஒரு பழமொழி. அப்படின்னா இந்த பழமொழி ஒரு உணவு அல்லது ஒரு இடத்தின் முக்கியத்துவத்தை விளக்குகிறது. அது இல்லாத போது அது பயனற்றது பயனற்றது என்று பொருள். வீட்டில் கீரை சமைத்தாலே கீரைதானா என்று சலிப்போடு பதில் வரும். கீரை குழந்தை பருவத்திலிருந்தே சமைத்தால் குழந்தைகளுக்கு மிகவும் பிடித்ததாகிவிடும். கீரைகள் என்றாலே எல்லாமே நல்லதுதான். அதில் ஒவ்வொரு கீரைகளும் ஒவ்வொரு விதத்தில் நன்மை தரக்கூடியவை. அந்த வகையில் தண்டுக்கீரையை பற்றி பார்ப்போம் வாங்க. தண்டுக்கீரையை பொறுத்தவரை எல்லா சத்துக்களுமே இதில் நிறைந்து உள்ளது. Vitamin A, B, C, calcium, இரும்புச்சத்து, புரதம், பொட்டாசியம், மெக்னீசியம், நார்ச்சத்து, தாமிரம், சோடியம், தயமின், கொழுப்புச்சத்து என அத்தனையும் நிறைந்திருக்கின்றது. அதனால்தான் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கட்டாயம் சாப்பிடக்கூடிய கீரையாக இந்த தண்டுக்கீரை உள்ளது. செரிமான மண்டலத்தை மேம்படுத்த இந்த தண்டுக்கீரை உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக கண் பார்வையை தெளிவாக்க உதவுகிறது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைத்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க உதவுகிறது. அது மட்டுமில்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் இது அதிகரித்து உதவுகிறது. தோல் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இந்த கீரை உதவுகிறது. பித்தம் மிகுதி உள்ளவர்கள் தண்டுக்கீரையை நன்கு பயன்படுத்தலாம். தண்டை சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் நன்கு போவதால் உடல் எடை குறைந்து தேவையில்லாத நீர்க்கோத்தல் தடுக்கப்படும். இதில் நார்ச்சத்து இருப்பதால் இரத்தம் சுத்தி அடையும், மலச்சிக்கல் இல்லாமல் செய்துவிடும் இந்த தண்டுக்கீரை. தண்டுக்கீரை சாப்பிட விரும்புபவர்கள் வாரம் ஒரு முறை தண்டுக்கீரை சாப்பிடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடல் புண் உள்ளவர்கள் இந்த கீரையை மசியலோ அல்லது லேசாக வதக்கியோ உணவுடன் எடுத்துக்கொள்வது சிறந்ததாக உள்ளது. இந்த கீரையில் இரும்பு சத்து, கால்சியம் சத்து ஆகியவை அதிகமாக உள்ளது. தண்டுக்கீரை மூல நோய்க்கு மிகவும் சிறந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் சிவப்பு நிற தண்டுக்கீரையை உணவுடன் எடுத்துக்கொண்டால் மாதவிடாய் வலி சற்று குறையும். பெண்களின் கருப்பை கோளாறுகளுக்கும் இந்த வகை கீரைகள் நல்லது. இந்த கீரை இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. தண்டுக்கீரையில் நோய் தடுப்பு சக்தி மிகுதியாக உள்ளது. இந்த கீரையில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து, வைட்டமின் பி, சி, நார்ச்சத்து ஆகியவை மிகுதியாக உள்ளது. தண்டுக்கீரை மலச்சிக்கலை குணமாக்க வல்லது.
குறிப்பாக கருவுற்ற பெண்கள் தினமும் அரை கப் தண்ணீரை சேர்த்து இந்த சாறுடன் ஒரு தேக்கரண்டி தேன் சேர்த்து அருந்தி வந்தால் மகப்பேறு எளிதாக நடக்கும் என்று கூறுகின்றனர். குழந்தையும் நல்ல வளர்ச்சியுடன் காணப்படும். இதில் கால்சியம் நானூறு மில்லிகிராம் உள்ளது. இவ்வளவு அதிகமாக கால்சியம் சத்து முருங்கைக்கீரை, வெந்தயக்கீரையில் மட்டுமே உள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை போக்க உதவுகிறது. உடல் உஷ்ணத்தை குறைத்து பித்தத்தையும் கட்டுப்படுத்துகிறது இந்த தண்டுக்கீரை. கெட்ட கொழுப்பை குறைத்து உடல் எடையை கட்டுக்குள் வைத்திருக்கவும் உதவுகிறது. கண் பார்வையை தெளிவாக்கவும் உதவுகிறது. கல்லீரலை பாதுகாத்து அதன் ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துகிறது. எலும்புகளின் வலிமையை இது அதிகரிக்கிறது. தண்டுக்கீரை என்பது முளைக்கீரை வளர்ந்து பெரிதானால் அதுதான் தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரையில் ரெண்டு வகைகள், ஒன்று ஒன்று பச்சையாக இருக்கும், மற்றொன்று சிவப்பாக இருக்கும். அதனால்தான் இந்த கீரையை சிலர் சிவப்பு கீரை என்றும் சொல்வார்கள். சிவப்பு நிற கீரை தண்டு. இதில் சிவப்பு நிற தண்டுக்கீரை சத்தும் ருசியும் அதிகமுள்ளதாகும். பெண்களின் மாதவிடாய் கோளாறுகளை குணமாக்குகிறது இந்த தண்டுக்கீரை. இரும்புச்சத்து நிறைந்துள்ளதால் இரத்த சோகை சிகிச்சைக்கு இது பலன் அளிக்கிறது. மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் சிரமங்களை குறைக்கவும் உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் வயது முதிர்வினால் எலும்புகளில் ஏற்படும் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து குறைபாடுகளை சரி செய்ய இது உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக வாய் துர்நாற்றம் நீக்குவதில் தண்டுக்கீரைக்கு பெரும்பங்கு உண்டு. கால்சியம் நிரம்பிய இந்த கீரை எலும்பு ஆரோக்கியம், கண் ஆரோக்கியம், தோல் ஆரோக்கியத்தை பேணி காக்கிறது. அதிக மருத்துவம் கொண்ட இந்த கீரை தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் தாராளமாக கிடைக்கின்றது. அதனாலோ என்னவோ நம் வீடுகளில் இயல்பாக மட்டுமல்லாமல் அதிகமாகவும் சமைக்கப்படுகிறது இந்த தண்டுக்கீரை. இந்த கீரை கல்லீரல், சிறுநீரகம், குடல் என அனைத்து முக்கிய பாகங்களில் ஏற்படும் பிரச்சனைகளை இந்த கீரை சீர் செய்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் அல்சர் உள்ளவர்கள் இந்த கீரையை கட்டாயம் சமைத்து சாப்பிட வேண்டும். இதனால் வயிற்றின் குடல் பகுதிகளில் புண்கள் மெல்ல ஆறிவிடும். அத்துடன் மலச்சிக்கலும் தீரும். முக்கியமாக புற்றுநோய்களிலிருந்து மிக மோசமான வயிற்று புற்றுநோய் பாதிப்பை தடுப்பதில் பெரும் பங்கு வகிக்கிறது இந்த தண்டுக்கீரை. இந்த தண்டுக்கீரை நரம்பு மண்டல பிரச்சனைகளுக்கு நிவாரணம் அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் பசியை கட்டுப்படுத்தி நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருகிறது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து, புரதம், கொழுப்பு, நீர்ச்சத்து மற்றும் மாவுச்சத்து போன்ற பல அத்தியாவசிய சத்துக்கள் இதில் அடங்கியுள்ளது. தண்டுக்கீரையில் இரு வகையான தண்டுக்கீரைகள் உள்ளது. ஒன்று வெண்மையான தண்டு கொண்ட வெண்கீரை தண்டு மற்றும் சிவப்பு தண்டு கொண்ட செங்கீரை தண்டு என இரண்டு வகையாக உள்ளது. இவை இரண்டுமே வெவ்வேறு மருத்துவ குணங்களை கொண்டு இருக்கிறது.
அது மட்டும் இல்லாமல் அடுத்து அடுத்ததாக இன்றைய காலகட்டத்தில் மூல நோய் மற்றும் சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த கீரை ஒரு அருமருந்து என்று சொல்லலாம். இன்றைய நவீன தொழில்நுட்ப உலகில் எந்நேரமும் கம்ப்யூட்டர் முன்பு உட்கார்ந்து வேலை பார்க்கும் நிலைமை உள்ளது. இதனால் மூலநோய் பாதிப்பு அதிகரித்து வருகிறது. இந்த மூலநோய்க்கு தண்டுக்கீரை ஒரு சிறந்த மருந்தாகும். உள்ளுறுப்புகளுக்கு மிகவும் உபயோகமானது இந்த க இந்த கீரை. இந்த கீரையை பெண்களுக்கு மிகவும் நல்லது. கருப்பை தொடர்பான பிரச்சனைகள் குறைக்கும் தன்மை இந்த ச தண்டுக்கீரைக்கு உண்டு. கல்யாணமாகி பல வருடங்களாகியும் சில பெண்கள் கருத்தரிக்க முடியாத நிலைமை இருக்கும். அதுபோன்று பெண்கள் தங்கள் இந்த தண்டுக்கீரையை அடிக்கடி சமையலில் சேர்த்து கொண்டால் கருப்பை பலம் பெறும். கருப்பையில் தங்கியிருக்கும் நச்சுக்கள், தொற்றுக்கள் வெளியேறு வெளியேறுவதுடன் கருத்தரிக்கும் நிலைமையும் ஏற்படும் உங்களுக்கு. அது மட்டும் அல்லாமல் மலட்டுத்தன்மை என்பது திருமணமான ஆண்களுக்கும் உண்டு. அதுபோன்ற நபர்கள் இந்த கீரையை சாப்பிடலாம். இதனால் உயிரணுக்கள் வலுப்பெறும், இனப்பெருக்க உறுப்புகளும் வலுப்பெறும். நம் மனிதர்கள் உண்ணும் சைவ மற்றும் அசைவ உணவுகளில் சைவ உணவு உண்பவர்களுக்கு நோய் பாதிப்புகள் ஏற்படும் ஆபத்து மிகவும் குறைவாக உள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அதிலும் மிகுந்த நன்மைகள் தரக்கூடிய கீரை வகைகளை அதிகம் சாப்பிடுபவர்களுக்கு நோய்கள் அணுகாமல் இருப்பதோடு உடலும் ஆரோக்கியமாக இருப்பதாக தெரிவிக்கின்றனர். காலை உணவுகளை தவிர்ப்பதாலும் நேரம் கடந்து சாப்பிடுவதாலும் அதிக காரம் உள்ள உணவுகளை உண்பதாலும் வயிற்றின் குடல் பகுதிகளில் புண்கள் ஏற்படுகிறது. இது உணவை செரிமானம் செய்வதிலும் பிரச்சனைகள் நிறைய ஏற்படுகிறது. தண்டுக்கீரையை குழம்பு, கூட்டு போன்ற பக்குவத்தில் சாப்பிடுவதால் குடல் புண்களை ஆற்றுகிறது. மலக்கட்டை இலக செய்து மலச்சிக்கல் பிரச்சனைகளையும் தீர்க்கிறது இந்த தண்டுக்கீரை. கல்லீரல் பாதிக்கப்படுவதால் தான் மஞ்சள் காமாலை, ஹெப்பாட்டிட்டிஸ் போன்ற ஆபத்தான நோய்கள் ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கிறது. மஞ்சள் காமாலை நோய் தாக்கியவர்கள் கல்லீரல் பாதிப்புகள் கொண்டவர்களாக இருக்கின்றனர். சாப்பிடும் மருந்துகளோடு தண்டுக்கீரையை அடிக்கடி சமைத்து பக்குவம் செய்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் பலம் பெறும். குறைந்த அளவில் நீரை குடிப்பதாலும் அதிகம் உப்புத்தன்மை கொண்ட உணவுகளை சாப்பிடுவதாலும் சிலருக்கு சிறுநீரகங்களில் உப்புக்கள் அதிகம் சேர்ந்து கற்கள் உருவாகும் நிலையை உண்டாக்குகிறது. தண்டுக்கீரையை தினமும் உணவில் சேர்த்து சாப்பிட்டு வருபவர்களுக்கு சிறுநீரகங்களில் கற்கள் உருவாகியிருந்தால் அது தானாகவே கரைந்துவிடும். சிறுநீரை நன்கு பெருகி உடலில் சேர்ந்திருக்கும் நச்சுக்களை எல்லாம் சிறுநீர் வழியாக வெளியேற்றுகிறது இந்த தண்டுக்கீரை. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய்களில் வயிறு மற்றும் ஈரல் புற்றுநோய் அதிகம் பேரை பாதிக்கும் ஒரு நோயாக இது இருக்கிறது. இந்த புற்றுநோய் வயிறு மற்றும் அதனுடன் தொடர்புடைய குடல், கணையம் போன்றவைகளையும் பாதிக்கும் தன்மை கொண்டது. தண்டுக்கீரையை அதிக அளவில் சாப்பிட்டு வருபவர்களுக்கு வயிறு மற்றும் கல்லீரலில் புற்றுநோய் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் குறைகிறது. தற்காலத்தில் பலருக்கும் பாதிப்புகளை உண்டாக்கும் ஒரு பிரச்சனையாக மூலநோய் இருக்கிறது. அதுக்கும் சிறந்த தீர்வாக இந்த தண்டுக்கீரை உதவுகிறது.
உடலின் நோய் எதிர்ப்பு எதிர்ப்பு திறன் வயது கூடிக்கொண்டே செல்லும் செல்லும்போது குறைந்து கொண்டே வரும். தண்டுக்கீரை சாப்பிடுவதால் அதிலிருக்கும் சத்துக்கள் இரத்தத்தில் கலந்து நோய் எதிர்ப்பு திறனையும் மேம்படுத்துகிறது. வெளியிலிருந்து உடலுக்குள் வரும் நோய்களை ஏற்படுத்தும் ஆபத்தான நுண்ணுயிரிகளை எதிர்த்து அவற்றை அழித்து உடலை தொற்று நோய்கள் அணுகாமல் காக்கிறது இந்த தண்டுக்கீரை. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் தண்டுக்கீரையை பற்றி நல்ல ஒரு தகவலை தான் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி.